அனைவருக்கும் வணக்கம். ராஜயோகம் தரும் சுக்கிர பகவானின் ஆசி பெற அவரை வணங்கிட அவரை பற்றி அறிந்து கொள்வோம். அசுரகுருவான சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், கலத்திரக்காரகன், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர். ஒருவருக்கு பொன், பொருள், அழகான மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகத்தை தருவது சுக்கிரன். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்த சஞ்சீவனி மந்திரத்தையும் சிவபெருமானிடமிருந்து பெற்றவர் சுக்கிரன். சுக்கிர பகவான் பற்றிய சிறிய பதிவு இது. சுக்கிராச்சாரியார் எனும் சுக்கிரன் பிருகுமுனிவரின் மகன், அசுரகுலத் தலைவன், நவக்கிரகங்களில் ஒருவர். தேவகுரு பிரகஸ்பதி இவரின் உடன் பிறந்தவர். பிரகஸ்பதியின் மகன் கசன் இவரது சீடர்களில் ஒருவன். சிவபெருமானிடம் இருந்து தோன்றியவர். பல வருடங்களாக தவமிருந்து சிவபெருமானிடம் நவக்கிரக பதவியும் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வல்ல சஞ்சீவினி மந்திரத்தையும் பெற்றவர். தேவகுருவான பிரகஸ்பதிக்கு கூட தெரியாத ரகசியம் இது. சுக்கிரன் துலா ராசியில் ஆட்சி பெறுகிறார். மீன ராசியில் உச்சமும் கன்னி ராசியில் நீச்சமும் அடைகிறார். ஆளும் திசை தென்கிழக்கு. புதன் மற்றும் சனியுடன் நட்பும் சூரியன் மற்றும் சந்திரனிடம் பகை கொண்டவர். பிடித்த நிறம் வெள்ளை. சுக்கிரன் இது ஒரு ராஜகிரகம். ஆளும் தெய்வம் லக்ஷ்மி. சுக்கிரன் ஜலத்தை குறிப்பவர். ஆளும் உடல் பகுதி வாய். மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுக்கிரகத்தால் நடக்கக்கூடியதே. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுபயோகம் அருளக்கூடியவர் என்று போற்றப்படுகிறார். ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிப்பவர். காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான நன்மைகளை ஆணுக்கு அளிப்பவர். பெண்களுக்கு நளினத்தன்மை, அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், அழகான கணவனையும் சுக போகங்களில் திளைக்கும் ஆற்றலையும் வழங்குவார். சுகங்களை வழங்கும் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். லக்னத்திற்கு 1, 2, 4, 5, 7, 9, 10, 11 ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்குவார். இவருடைய தசாகாலமான 20 ஆண்டுகள் மிகப்பெரிய ராஜயோக பலன்களை உண்டாக்கும். சுக்கிரன் நீச்சம் என்றால் கெட்டு நிற்பது என்று பொருள். கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சமடைகிறார் அல்லது லக்னத்திற்கு 6, 8, 12 போன்ற இடங்களிலும் பாவகிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம். சுக்கிர பகவான் 26 நாட்களுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றக்கூடியவர். சுக்கிர பகவான் தாராள மனப்பான்மைக்கு பெயர் பெற்றவர். மேலும் அவர் மற்ற கடவுள்களை விட விரைவாக தனது பக்தர்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்குகிறார். சுக்கிர பகவானின் ஆசி பெற ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம். இது சுக்கிரனின் தலமாகும். கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கிரத்தலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள்பாலிக்கிறார். இவரை வழிபட எல்லா வகை திருமண தடைகளும் நீங்கும். சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியில் உள்ள வெள்ளீஸ்வரம் கோயில் சுக்கிரனுக்கு உரிய தலம். இங்குள்ள சுக்கிரேஸ்வரரை வழிபடுவதால் கண் கோளாறுகள் நிவர்த்தியாகும். வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அம்பாள் கோவில்களில் நெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். பௌர்ணமி அன்று அம்பாளுக்கு மொச்சை சுண்டல் நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதமாக தரலாம். சுக்கிரமூர்த்தி சுபசுகம் ஈவாய், வக்கிரமின்றி வரமிகத் தருவாய், வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளிக் கொடுப்பாய் அடியார்க்கருளே என்ற இந்த திருமந்திரத்தை கூறி வழிபட சுக்கிரனின் அருளை பெறலாம். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.